வணக்கம் வணக்கம். உங்கள் Jeevanadi Real Estate Promoters, உங்கள் ராஜாசிங் அண்ணாச்சி. கேட்டிங்கன்னா திருச்செங்கோட்டிலிருந்து பரமத்தி வேலூர் பைபாஸில் மணியனூர் பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற மந்திப்பாளையத்துலேருந்து பேசுகிறேன். மந்திப்பாளையத்தில் சூப்பரான இடத்துல, அருமையான இடத்துல நம்ம சௌந்தர்யா நகர் சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்குறோம். சௌந்தர்யா நகரில் எல்லா வசதியும் இருக்குங்க. பக்கத்தில் பிரம்மாண்டமான பெரிய பெரிய ஸ்பின்னிங் மில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மகிட்ட பிளாட்டு வாங்கினாங்க ஒரு 10 பேர் சொந்தமாக வீடு கட்டி நம்ம சௌந்தர்யா நகரில் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா பிளாட்டும் சேல்ஸு வேகமாக ஆகிட்டு இருக்குது. குறைவான பிளாட்டு தான் இருக்குதுங்க. பெரியவங்க சொல்லுவாங்க, படைக்கு பிந்துங்கள் பந்திக்கு முந்துங்கள்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து தண்ணி வசதி, இபி வசதி, சகல வசதி, மக்கள் குடியிருக்கிற இடத்துல நம்ம சைட்லேயே இடம் வாங்கி 10 பேர் வீடு கட்டி மகிழ்ச்சியோடு வாழ்கிற அற்புதமான பூமியில் பிளாட்டுகள் விற்பனைக்கு எல்லாம் ரெடியாக இருக்குது, சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது. அதனால் குறைஞ்ச பிளாட்டு தான் இருக்குது. இந்த பிளாட்டை வாங்க ஆர்வம் நம்ம கார்லேயே கூட்டு போய் இடத்த காட்ட நம்ம மேனேஜர் எல்லாம் ரெடியாக இருக்காங்க. கார் ரெடியாக இருக்குது நண்பர்களே.
DTCP மற்றும் ரெரா அப்ரூவல் பெற்ற மனநிறைவான வீட்டு மனைகள் வாங்கிட ஜீவநதி ரியல் எஸ்டேட் மற்றும் புரோமோட்டர்ஸ் நிறுவனர் டாக்டர் வி ராஜா சிங் அண்ணாச்சி, செல்வரதி அரிசி டிப்போ அருகில், ஈரோடு மெயின் ரோடு, திருச்செங்கோடு. தொடர்புக்கு 98653 77539 மற்றும் 81482 77539.
நீங்கள் வந்து பாருங்கள். நீங்கள் போடுகிற முதலீடு சில மாதத்திலேயே பல மடங்காக பெருகக்கூடிய அருமையான பூமி நம்ம சௌந்தர்யா கார்டன். நன்றி, வணக்கம்.